அனைவருக்கும் வணக்கம். மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை encounter. ரவுடிசத்திற்கு எதிரான தமிழக காவல்துறையினரின் இந்த அதிரடி நடவடிக்கை என்பது வரவேற்கத்தக்கது, உண்மையில் பாராட்டுக்குரியது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றாலும் அதற்கு அவர்கள் ஆயுதமாக எடுத்திருக்கக்கூடிய இந்த வழிமுறை, இந்த நடைமுறை என்பது, இந்த encounter என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. அது முற்றும் முழுதும் சட்டத்திற்கு, நீதிக்கு, ஜனநாயகத்திற்கு, மனிதநேயத்திற்கு எதிரானது. இதை நிச்சயமாக நீதித்துறை பார்த்து கொண்டுதான் இருக்கும் என்று நம்புகிறேன். இதை உடனடியாக உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தாமாக முன்வந்து ஒரு சுவமோட்ட வழக்காக பதிவு செய்து இது சார்ந்து தெளிவான விசாரணையை வெள்ளை அறிக்கையாக மக்கள் அனைவரும் உணரும்படி உண்மையில் என்ன நடந்தது, எதற்காக இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்பதற்கான உண்மையான அறிக்கை வெளியிடப்பட வேண்டும். இறந்தவர்கள் குற்றவாளிகள் தான், ரவுடிகள் தான், தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான் என்றாலும், ஆனால் சட்டத்தை காவல்துறையினர் முற்றும் முழுதாக கையில் எடுத்துக்கொள்வது என்பது நிச்சயமாக ஏற்புடையதல்ல. அது வருத்தத்திற்குரிய ஒன்றாகவும் அச்சமூட்டக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. இன்று ரவுடிகளுக்கு எதிராக நிகழ்ந்த இந்த encounter என்பது நாளை யாருக்கு எதிராகவும் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. இதை பொதுமக்களான நாமும் அப்படியே கடந்து செல்வது என்பது உண்மையில் ஏற்கனவே காவல்துறை சார்ந்து பல அச்சங்களையும் பயங்களையும் சுமந்த வண்ணமாக பொதுமக்கள் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த 2 மாத காலங்களில் 3 encounter என்பது, 5க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடு என்பது மிகப்பெரிய அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. யாரேனும் ஒருவரை கொன்றுவிட்டு எல்லோரும் ஏற்கும்படியான அல்லது ஏற்றாலும் ஏற்காவிட்டாலும் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்றபடியான ஒரு கதையை சொல்லிவிட்டால் அதிலிருந்து சட்டத்தின் பெயரால், அதிகாரத்தின் பெயரால் எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் பதவி உயர்வோடு தப்பித்து விடலாம் என்ற எண்ணம் காவல்துறையினருக்கு வந்துவிட்டால் அது முற்றும் முழுதாக ஜனநாயகத்துக்கு எதிரான ஒன்றாக மாறிவிடும். அதனால் சட்ட ஒழுங்கு என்பது, சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பது ரவுடிகளால் கொலை செய்யப்படுவதோடு ரவுடிகளால் கொள்ளையடிக்கப்படுவதோடு ரவுடிகளால் அரங்கேற்றப்படும் கொலைகளால், அராஜகத்தால், கொள்ளைகளால் மட்டும் ஏற்படுவதில்லை. சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பது இதுபோல் காவல்துறையினரால் சட்டத்தை பாதுகாப்பவர்களே சட்டத்திற்கு எதிரான செயல்களை செய்வதாலும் நிகழும் என்பதை தமிழக அரசு நன்கு உணர்ந்திருக்கும். நீதித்துறையில் அமர்ந்திருக்கக்கூடிய நீதிமான்கள் நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். இது சார்ந்து நிச்சயமாக ஒரு நேர்மையான விசாரணை நடைபெறும் என்று நாங்கள் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நீதிமன்றங்கள் சார்ந்தும் வழங்கப்படுகின்ற நீதி சார்ந்தும் நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கிறது. ஆனாலும் நீதி கொஞ்சம் காலதாமதமாகவாவது நிலைநாட்டப்படும் என்ற ஒரு சிறிய ஜனநாயக நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எங்களை போன்ற சாதாரண மனிதர்கள் எல்லாம் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த சூழலிலும் நாம் சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயலை செய்துவிடக் கூடாது என்று இன்னமும் எங்களை போன்ற சமூக நல விரும்பிகள், குடும்ப நல விரும்பிகள், மனித நல விரும்பிகள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை போன்ற பொதுநல விரும்பிகள், எங்களை போன்ற ஜனநாயக விரும்பிகளை காப்பாற்ற வேண்டியது அல்லது எங்களுடைய நம்பிக்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நீதித்துறையின், சட்டத்துறையின் கடமை. அதை அவர்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்று நம்புகிறோம். ரவுடிகளின், குற்றவாளிகளின் அராஜகம் ஒரே அடியாக தலை தூக்கும் பொழுது அவர்களை அச்சமூட்டும் வகையில் இது போன்ற துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனாலும் நீதித்துறைக்கு வேலை இல்லாமல் நீதித்துறையின் நீதிபதியின் அதிகாரத்தையும் காவல்துறையே கையில் எடுத்துக்கொள்வது என்பது நிச்சயமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்திய தண்டனை சட்டத்திற்கு புறம்பான ஒன்றாக இருக்கிறது. அது ரவுடிகளோடு, குற்றவாளிகளோடு சேர்த்து பொதுமக்களான எங்களையும் பெரிதாக அச்சமூட்டுகிறது, பயமுறுத்துகிறது என்பதை பொதுமக்களின் சார்பாக நான் அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். எங்களை காப்பாற்றுங்கள், நீதியை காப்பாற்றுங்கள், சட்டத்தை காப்பாற்றுங்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.